ஒருத்தருக்கு இருக்கிற அறிவு இருக்குல்ல, அது நமக்கு இருக்காது. நமக்கு இருக்கிற அறிவு அவனுக்கு இருக்காது. இதை புரிஞ்சுக்காம பல பேர் அவன் படிக்காத மடையன் அப்படிங்கிறான். சொல்லாதீங்க. ஒன்னே ஒன்று, நான் காரில் முந்தானேத்து சிவகாசி போயிட்டு சிவகாசிலேருந்து மதுரைக்கு வர்றேன். எதிர்த்தாப்புல ஒரு ஆட்டு கூட்டம். அந்த ஆடு கூட்டமாக ஒரு இரநூறு ஆடு இருக்கும். அப்படியே கா அப்படி கிராஸ் பண்ணி அந்தாண்ட போகுது. நான் ஒன்று கவனித்தேன். அவன் நின்று அந்த எல்லா ஆட்டையும் அந்த பக்கமாக அப்படி தள்ளிட்டு அப்புறம் அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு ரோடை தாண்டி போறார் அந்த ஆடு மேய்க்கிறவர். ஒரு விஷயம் சொல்லட்டுமா? என்கிட்ட இருக்கிற அறிவு ஆடு மேய்க்கிறவருக்கு இருக்காது சில விஷயத்துல. ஆனால் அந்த ஆடு மேய்க்கிறவர்கிட்ட இருக்கிற ஒரு அறிவு என்கிட்ட கிடையாது. என்ன தெரியுமா? இரநூறு ஆட்டில் எந்த ஆடு மிஸ் ஆனாலும் எந்த ஆடு மிஸ் ஆச்சுன்னு அவருக்கு தெரியும். எங்க பத்து எருமையை கொண்டாந்து உங்க முன்னாடி இருந்ததுன்னா இந்த எருமை என்ன எருமை, அந்த எருமை என்ன எருமைன்னு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா? தெரியாது. எல்லா எருமையும் ஒரே மாதிரி தெரியும், எல்லா ஆடும் ஒரே மாதிரி தெரியும். அவன் இரநூறு ஆடுல ஒன்று தொலைஞ்சாலும் அவன் கேட்பான், கொம்பன் எங்க போயிட்டான் அப்படிம்பா. கொம்பன்னு பேர் வச்சிருப்பான். அந்த மூர்க்கனை காணுமே அப்படிம்பா. மூர்க்கன்னு ஒரு ஆட்டுக்கு பேர் வச்சிருப்பான். ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களிடத்தில் இருக்கிற அறிவு அவனிடத்தில் இல்லாதது போல் அவனிடத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான அறிவு உங்களிடத்திலும் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று அவனை மதிக்க பழகுங்கள்.